தமிழில் நிறைய த்ரில்லர் திரைப்படங்கள் வந்திருக்கு. படம் விறுவிறுவிறுன்னு போகும், கிளைமேக்ஸில் பிரேக் அடிச்சு அப்படியே யூட்டன் போட்டு இப்படி ஒரு ட்விஸ்டா அப்படின்னு நம்மளை வந்து ஆச்சரியப்படுத்தும். அதுபோல் 1960கள், 90கள், ஈவன் இப்போ சமீபத்தில் வந்த திரைப்படங்கள்னு நிறைய திரைப்படங்களில் செலக்டிவாக ஒரு 8 திரைப்படங்கள் ட்விஸ்டட் Climax, நம்மளே எதிர்பார்க்காத ஒரு ஆச்சரியமான கிளைமேக்ஸை கொடுத்த திரைப்படங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பயப்படாதீங்க, இதில் வந்து எந்த ஒரு ஸ்பாய்லரும் இருக்காது. இதை கேட்டுட்டு இந்த படங்கள்லாம் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு தாராளமாக பார்க்கலாம். கண்டிப்பாக அதில் சில படங்கள் நீங்கள் பார்த்துருக்காம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி twisted climax movies in Tamil பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Mr GK. Welcome to movie man. முதலாவதாக பார்க்க போகிற படம் 1990ல் வெளிவந்த puriyadha Pudhir. இந்த படத்துடைய சிறப்பு என்ன அப்படின்னா, கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் தமிழில் டைரக்ட் பண்ண முதல் திரைப்படம் இது. இது வந்து ஒரு மாதிரியான மிஸ்ட்ரி த்ரில்லர் ஜான்ரால இருக்கும். படத்தில் வந்து ஒரு கொலை நடக்கும். அந்த கொலையை பண்ணது யார் அப்படிங்கிறது தொடர்ந்து தேடிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு படம் முழுக்க இவங்களா அவங்களா அப்படின்னு நம்ம சஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஆக்சுவலாக அதில் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு Climax ட்விஸ்ட் வந்து வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு திரைப்படம் தான். இந்த படத்தில் முதல் முதல்ல I think தமிழில் வந்து ஒரு கிளைமேக்ஸில் ஒரு கார்டு போடுவாங்க. இந்த படத்தோடைய கிளைமேக்ஸை வெளில யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, படம் பார்க்குற அந்த உணர்வை வந்து கெடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் அந்த மாதிரி ஒரு கார்டை போட்டுட்டு, திருட்டு விசிறியில் இந்த படத்தை பார்க்காதீங்க அப்படின்லாம் அப்போவே 90களில் திருட்டு விசிறி நிறையா இருந்திருக்கு, பார்க்காதீங்க அப்படின்னு போட்டு என்றும் அன்புடன் கே எஸ் ரவிக்குமார் அந்த கை வச்சு இப்படி வணக்கம் போட்டு ஒரு பேரை டைட்டில் போட்டிருப்பார். ஸோ இதில் நம்ம கவனிக்கும் போது கே எஸ் ரவிக்குமாரோடைய முதல் படத்துலேருந்து அந்த சிக்னேச்சரை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியும். அதே போல் அவர் வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுவார் இல்லையா, இந்த படத்துலையும் ஆரம்பத்தில் ஒரு அவரோட டைரக்ஷன் பை கே எஸ் ரவிக்குமார்னு போடும்போதே அவர் கெஸ்ட் அப்பியரன்ஸில் வராரு. ஸோ இது வந்து அவர் எதேச்சியாக நடுவில் ஹிட் ஆனதுக்கப்புறம் பண்ணதில்லை, ஆரம்பத்தில் முதல் படத்துலேருந்து சிக்னேச்சராக பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும். கே எஸ் ரவிக்குமார் அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு கமர்ஷியல் டைரக்டராக வந்து நாட்டாமை, முத்து, படையப்பான் இப்படி கமர்ஷியல் எலமெண்ட்ஸோட தான் அந்த படங்கள் இருக்கும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் முதல் படம் அவருடைய படம் அப்படிங்கிறது இந்த மாதிரி எந்த ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்டுமே இல்லாமல் மிஸ்ட்ரி த்ரில்லர் ஜான்ரால கொலை யார் பண்ணது அப்படிங்கிறத நோக்கி படம் நகர்ந்துகிட்டே இருக்கும். படத்தில் ரகுவரன், ரகுமான், ரேகா எல்லாமே ஆறு ஆறுன்னு வருதுல்ல, இப்போ தான் நான் நோட் பண்ணுறேன். அப்புறம் வந்து ஆனந்த் பாபு, சரத்குமார்னு நிறைய முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. ரகுவரன் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தான் அந்த படத்தில் வந்து பெருசாக பேசப்பட்டது. I know அப்படின்னு அவர் சொல்கிற அந்த டைலாக் ஒரு I think ஒரு 20-26 தடவை சொல்லுவார் அந்த I know அப்படிங்கிற அந்த சீனில். அது ரொம்ப ஃபேமஸான சீன். அவர் ரொம்ப நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஓவராலாக இந்த படத்தில் அவரோட நடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். சரத்குமார் வந்து இதில் ஒரு மீசை இல்லாமல் ஒரு மாதிரி வித்தியாசமான கெட்டப்பில் இதில் வருவார். அவருக்கு I think வேறு யாரோ டப்பிங் பண்ணியிருப்பாங்க. வித்தியாசமாக இருப்பார் சரத்குமார். சரத்குமார் மாதிரியே இருக்க மாட்டார், பட் அவர் ஆக்டிங்காக நல்லா பண்ணியிருப்பார். இந்த படத்தில் ஒரு போலீஸாக வருவார். படத்தோடைய ஆரம்பத்தில் ஒரு கொலை நடக்கும். அந்த கொலை பண்ணது யார் அப்படின்னு ஒரு இன்வெஸ்டிகேஷன் போவோம். இவர் தான் அவர் தான் நம்ம மாறி மாறி நினைக்க ஒரு ஒருத்தராக அவங்களா தான் இருக்கும்னு ஒரு ரிவீல் ஆகும். ஆனால் அவங்களா இருக்காது. கிளைமேக்ஸில் யார் அப்படிங்கிறது ஒரு ட்விஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு மூவி. ஸோ நீங்கள் இது வரைக்கும் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள். 90களில் இப்படி ஒரு படமா, கே எஸ் ரவிக்குமாரோடைய முதல் படமா அப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
nenjam marapadhillai 1963ஆம் வருஷம் வெளியான இந்த படம் வந்து ஸ்ரீதர் அவர்களால் இயக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீதர் வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்டைலிஷ் டைரக்டர் அப்படின்னு அறியப்பட்டவர். அந்த காலகட்டத்தில் சினிமா ரொம்ப நாடகீயமாக இருந்தப்போ அதுக்குள்ளேருந்து கொஞ்சம் வெளியே வந்து நிறைய ஜானர்ஸ் அவர் வந்து ட்ரை பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். இப்போது காமெடிக்கு வந்து காதலிக்க நேரமில்லை, காதலுக்கு வந்து தேன் நிலவு, கொஞ்சம் இந்த ட்ராஜிக் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிக்கு வந்து நெஞ்சிலோர் ஆலயம், கல்யாண பரிசு, இந்த மாதிரியான படங்களை நம்ம நல்லா சொல்லலாம். இன்னொன்று ஒரு ஆக்ஷன் படத்துக்கு வந்து சிவந்த மண் அப்படின்ற மாதிரியான ஒரு படமாக பண்ணியிருந்தார். இதில் அவர் பண்ண த்ரில்லர் வகையான ஒரு ஜானர், அதாச்சும் ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம் இந்த nenjam marapadhillai படத்தை. ஈவன் மணிரத்னத்துக்கே கூட வந்து ஸ்ரீதரோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அன்னைக்கு காலகட்டங்களில் பெரிய ரிக்கெல்லாம் இருக்காது. அந்த டைம்லேயே வந்து மரத்துலலாம் ஏறி கேமரா வச்சு ஷூட் பண்ண ஒரு டைரக்டராக வந்து ஸ்ரீதர் அவர்கள் அறியப்படுறார். இன்னொன்று, இந்த nenjam marapadhillai படத்துக்காக ஸ்ரீதர் எப்படி வந்து அந்த கதையை வந்து உருவாக்குனார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன தகவல் வந்து நான் படித்தேன். அது என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து தங்களோட முன்ஜென்மம் வந்து தங்களுக்கு ஞாபகம் வந்ததாக சொல்லியிருந்தாங்க. அது வந்து நியூஸ் பேப்பரில் அங்கங்கே பப்ளிஷ் ஆயிருந்ததான். இதையெல்லாம் வச்சு தான் வந்து ஏன் இதை அடிப்படையாக வச்சு ஒரு படம் பண்ணக்கூடாதுங்கிற ஐடியாவில் இந்த படத்தை அவர் ஸ்டார்ட் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இந்த படத்தில் nenjam marapadhillai அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. இது வந்து ஒரு 4 வருஷனாக இந்த படத்தில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். மேல் வெர்ஷன், ஃபீமேல் வெர்ஷன், அப்புறம் வந்து ஒரு சர்ட் வெர்ஷன், இப்படி நிறைய வெர்ஷன்ஸ் வந்து இதில் பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த பாட்டு வந்து ரொம்ப ஃபேமஸுங்கிறதுனாலே பின்னால் இன்னை வரைக்கும் கூட வந்து சினிமாவில் இந்த பாட்டை அங்கங்கே நம்ம பயன்படுத்தி பார்த்துருப்போம். ஈவன் காமெடி, சீரியஸான சீன்ஸ், இப்படி பல இடங்களில் இந்த பாடல் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். இந்த படம் ரிலீஸ் ஆனப்போ பெரிய வரவேற்பு பெறலைன்னா கூட பின்னால் இது ஒரு கல்ட் ஸ்டேட்டஸ் அடைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, கல்யாண்குமார் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கார். அவர் தன்னோட நண்பரோட வீட்டுக்கு, அதாச்சும் ஊருக்கு பயணப்பட்டு போகிறாரு. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன மர்மம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, அப்பப்போ ஒரு பெண்ணோட அலறல் சத்தம் கேட்கும். அது யார் அப்படின்னா அந்த நண்பரோட தங்கச்சி. ஒரு கட்டத்தில் கல்யாண்குமார் தன் நண்பர்கிட்ட கேட்குறாரு, என்ன ஆச்சு உன் தங்கச்சிக்கு அப்படின்னு. அவர் வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்ட் பண்ணுறாரு. பட் ஒரு கட்டத்தில் வந்து அவர் சொல்கிறாரு, இந்த ஊருக்கு வெளியில் வந்து ஒரு பெரிய அரண்மனை இருக்குது, அதாச்சும் ஒரு ஜமீன் அரண்மனை பாழடைஞ்சு கிடக்குது. அங்கே என் தங்கச்சி போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவளுக்கு இந்த மாதிரி ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறார். ஸோ கல்யாண்குமார் அந்த பாழடைஞ்ச அரண்மனையை தேடி போகிறாரு. அங்கே அவருக்கு போகும்போது தன்னோட முன்ஜென்ம ஞாபகங்கள் வருது. அதாச்சும் என்னென்னா, போன ஜென்மத்தில் அவர் வந்து ஒரு ஜமீன்தார் பையனாக பிறந்திருக்காரு. அவர் பொருளாதாரத்திலையும் படிநிலையிலையும் தன்னை விட அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. இது வந்து அந்த ஜமீன்தார் அப்பாவுக்கு பிடிக்கல. இதனால் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு முயற்சி பண்ணார். இவங்க ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போயிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அந்த டைமில் அந்த ஜமீன்தார் அப்பா பையனோட காதலியை கொன்னுட்டு பையனையும் ஒரு அறையில் அடைச்சி வச்சிடறாரு. அப்போது ஒரு சபதம் ஒன்று சொல்கிறாரு, இன்னும் 7 7 ஜென்மம் எடுத்தாலும் சரி உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஒன்றா சேர விட மாட்டேன் அப்படின்னு ஒரு டைலாகும் சொல்கிறாரு. வீட்டுக்குள்ளே அடைக்கப்பட்ட அந்த பையனும் சில நாட்களில் இறந்து போயிடுறான். இங்கே அந்த கதை முடிஞ்சிருது இல்லையா? இப்போது அந்த நண்பனோட தங்கச்சியாக வரக்கூடிய பெண் தான் தேவிகா. அவங்க தான் முன் ஜென்மத்தில் கல்யாண்குமாரோட காதலியாக இருந்தாங்க. கல்யாண்குமார் தான் அந்த ஜமீன்தாரோட பையனாக இருந்தார் அப்படின்னு ரெண்டு பேருக்கு தெரியுது. ஸோ இந்த ஜென்மத்தில் மறுபடியும் வந்து அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு? உண்மையாலுமே அந்த 7 7 ஜென்மம் கடந்து வந்தாலும் நான் உங்களை பழி வாங்குவேன்னு சொன்ன ஜமீன்தார் வந்தாரா, பழி வாங்கினாரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் அப்படி என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்குறீங்களா? இந்த ஜமீன்தார் வந்து இவங்கள மாதிரியே மறுபிறப்பு எடுத்து வந்தாரா, இல்லை வேறு எந்த வகையில் வந்து இவங்களை பழி வாங்க முயற்சி பண்ணுவார் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படம் வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜியாக இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேயில் நம்ம மெருகேற்றி வேறு மாதிரி மாற்றி இந்த படத்தை இப்பயும் எடுக்க முடியும். ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் வந்து இப்போது நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு ட்ரை யாராவது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த படத்தை வந்து பார்க்கலாம். மஸ்ட் வாட்ச் ஃபிலிம் அப்படின்னே நான் சொல்லுவேன்.
anthagaram 2020 வெளியான திரைப்படம். இது வந்து ஒரு சாதாரண த்ரில்லர் கிடையாது, சூப்பர் நேச்சுரல் ஹாரர் த்ரில்லர் அப்படின்னு சொல்லலாம். அமானுஷ்யமும் சைக்காலஜிக்கலும் மிக்ஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். படத்தோட இயக்குனர் வந்து விக்னராஜன். இவருடைய முதல் படம் வந்து ஒரே ஞாபகம் அப்படின்ற டைட்டிலில் 48 ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினிமாட்டோகிராஃபியில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். நல்ல ஒரு விஷுவல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னுட்டு. பட் அந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகலை. அவர் வந்து டெக்னிக்கலாக நிறைய புது முயற்சிகள் பண்ணக்கூடியவர் இந்த இயக்குனர். அவருடைய இந்த படம் இருக்கு இல்லையா, anthagaram, இது வந்து சவுண்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நல்லா சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் பண்ணி வித்தியாசமாக தேட்டரில் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ணாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கோவிட் டைம் அப்படிங்கிறதால படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆகாமல் ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. அர்ஜுன் தாஸ், வினோத், பூஜான்னு நிறைய முக்கிய கதாபாத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. அர்ஜுன் தாஸ் வந்து ஒரு கிரிக்கெட் கோச், கிட்ஸுக்கு வந்து சொல்லிக் கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர். அவருடைய வீட்டில் லேண்ட்லைன் டெலிஃபோன் வந்து ரிப்பேர் ஆக வேற ஒரு டெலிஃபோனை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதில் அவருக்கு வரக்கூடிய பிரச்சனை. வினோத் இவர் வந்து ஒரு அண்டர் ரேட்டட் ஆக்டர்னே சொல்லலாம். நல்ல ஒரு நடிப்பு திறமை கொண்டவர். அவர் இந்த படத்தில் வந்து நல்லா ஜொலிக்கக்கூடியவர். இந்த படத்தை பார்த்தீங்கனாலே அவரோட ஆக்டிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண் பார்வை தெரியாத மாற்றுத்திறனாளி அதில் நடிச்சிருப்பார். ஒரு ஆவி பேய் ஓட்டக்கூடியவருடைய மகனாக இருக்கக்கூடியவர் வந்து வேறு வழி இல்லாமல் அந்த தொழிலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும். அப்படி அவர் செய்யும்போது அவருக்கு நடக்கக்கூடியது என்ன அப்படின்ற மாதிரியும் ஒரு சைக்காட்டிஸ்ட் இருப்பார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு கொலை முயற்சியிலிருந்து தப்பித்து இருக்கக்கூடியவர். இந்த மூன்று பேரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் பூஜா அவங்க வருவாங்க. ஸோ இது உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது, அதை எப்படி சால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சைக்காலஜிக்கல் த்ரில்லர் திரைப்படம். படத்துடைய கதை திரைக்கதையே வந்து ஒரு மாதிரி காம்ப்ளெக்ஸ் நேச்சர் கொண்டது. அதை வந்து ரொம்ப குழப்பம் இல்லாமல் ரொம்ப கிளாரிட்டியாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார் இயக்குனர். படத்துடைய லென்த் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப கிரிப்பிங்காக எங்கேஜிங்காக இருக்கிறதால நமக்கு அது ஒரு பெரிய ட்ராபேக்காக தெரியாது. படத்தில் அர்ஜுன் தாஸ், வினோத், அந்த சைக்காட்டிஸ்ட் கேரக்டர்னு நிறைய கதாபாத்திரங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. ஆக்டிங் நல்லா வாங்கியிருப்பார். படத்தும் டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சவுண்ட் எஃபெக்ட்ஸ், விஷுவல்ஸாகவும் சரி, எடிட்டிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த படத்தில். படத்துடைய ரைட்டிங் ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸாக எனக்கு தோணுச்சு. டைலாக்ஸுமே வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான டைலாகாக இருக்கும். தப்பு செஞ்சால் கொஞ்சம் தூரம் தப்பிச்சு ஓடலாம், ஆனால் தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும். இது இல்லாமல் ட்ரெய்லரில் ஒரு டைலாக் வரும், ஒரு கூண்டுக்குள்ளே சிங்கம் இருக்குது, உள்ளே நீ மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு. அந்த ட்ரெய்லர் பாருங்கள், கண்டிப்பாக ட்ரெய்லர் நீங்கள் பார்க்கணும். படத்துடைய ட்ரெய்லரே அவ்வளோ இம்ப்ரெசிவாக இருந்தது. அந்த ட்ரெய்லர் பார்த்தோம் இந்த படத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஓவராலாக அந்த திரைப்படம் விறுவிறுன்னு போகும். Climax இல் ஒரு ட்விஸ்ட் ஆஹா அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்படுத்தும். கண்டிப்பாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். இதுவரையும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க.
naan இது விஜய் ஆண்டனி நடித்த naan இல்லை. 1967 முத்துராமன், ரவிச்சந்திரன், ஜெயலலிதா, நாகேஷ் இவங்க எல்லாம் நடித்து வெளியான படம் இது. இந்த படத்தை இயக்கியிருந்தது ராமண்ணா. இந்த படத்தோட கதையை கேட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளியான அருணாச்சலம் படத்துக்கு சிமிலராக இருக்கே அப்படின்னு கூட தோணலாம். அருணாச்சலத்தில் வேறு ஒரு சின்ன ஐடியா இருக்கு இல்லையா, அந்த 30 கோடி ரூபாயை 30 நாளில் செலவு பண்ணோம், அது மட்டும் கொஞ்சம் வெளியிலேருந்து எடுத்திருப்பாங்க. மற்றபடி இந்த பேஸோட கதையும் வந்து இதில் பயன்படுத்தப்பட்டு ஃபியூஸ் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது இந்த படம் பார்க்கும்போது. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா வந்து ஒரு பெரிய ஜமீன்தார் இருக்கார். அவரோட ஒரு பையன், அவர் வந்து சின்ன ஜமீன். அவர் தன் நண்பர்களை கூட்டிகிட்டு வந்து தன்னோட பிறந்த நாளுக்கு சாப்பாடு போடணும்னு ஆசைப்படுறாரு. அதை அந்த ஜமீன்தார் ஏற்றுக்கலை. ஏன்னா அந்த ஏற்றத்தாழ்வு காரணமாக அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு கோச்சிக்கிட்டு அந்த ஜமீன்தாரோட மகன் வீட்டை விட்டு வெளியே போய்டுறாரு. ஒரு காலங்கள் உருண்டோடுது. ஜமீன்தார் படுத்த படுக்கை ஆகிடுறாரு. தன்னோட அந்திம காலத்தில் தன்னோட மகனை திருப்பி எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும், தன்னோட ஜமீன் சொத்துக்களையும் ஜமீனையும் அவர்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. இதுக்காக தாங்கிட்ட ஒரு 3 மேனேஜர்ஸ் மாதிரி இருக்கிற 3 பேர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தான் பையனுக்கு சில குவாலிட்டிஸ் இருக்குது, சில விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன், இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு என் பையனை தேடி கண்டுபிடிச்சி அவன்கிட்ட வந்து இந்த ஜமீனை ஒப்படைங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போய்டுறாரு. இப்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய டாஸ்க் என்ன அப்படின்னா, சின்ன வயசில் காணாமல் போன பையனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. இதுக்காக அவங்க வந்து ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. அந்த விளம்பரத்தின் வழியாக ஒரு 3 பேர் அந்த ஜமீனுக்கு வராங்க. அதில் ஒருத்தர் ரவிச்சந்திரன், இன்னொருத்தர் நாகேஷ், இன்னொருத்தர் மனோகர். இவங்க 3 பேருக்குமே தொலைஞ்சு போன அந்த ஜமீன் வாரிசோட தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இப்போது அந்த ஜமீன் பையனுக்கு என்ன பிடிக்கும், அப்போது அவருக்கு என்ன பயம், இப்போது ஒருத்தருக்கு சிலருக்கு பாம்புனா பயம் இருக்கும், சிலருக்கு பல்லினா பயம் இருக்கும், அந்த மாதிரி அவருக்கு என்ன பயம், என்ன மாதிரியான உடை பிடிக்கும், இப்படி எல்லா தகவல்களும், அப்புறம் அவங்க அப்பாவுக்கும் அவருக்குமான அந்த உறவு, சில கான்வர்சேஷன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க. இதன் வழியாக வந்து என்னடா 3 பேருமே ஒரே தகவலை சரியாக சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மேனேஜர்ஸ், சரி ஓகே இவங்க 3 பேரும் இங்கே இருக்கட்டும், நமக்கு உண்மையான வாரிசு யாருன்னு தெரியிற வரைக்கும் அப்படின்னு அவங்க ஒரு டிசிஷன் எடுத்துடுறாங்க. இதுக்கப்புறமா இந்த 3 பேருக்கும் அந்த ஜமீன் வாரிசை பற்றின தகவல்கள் எப்படி தெரிஞ்சது, கடைசியாக உண்மையான வாரிசு யார் இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் வந்து இந்த படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படம் வந்து தமிழில் 175 டேஸை கிராஸ் பண்ணி தெலுங்கு அண்ட் ஹிந்திலலாம் கூட இந்த படம் வந்து ரீமேக் பண்ணப்பட்டது. அப் டு the mark அப்படின்னு சொல்லலைன்னா கூட ஒரு கமர்ஷியலாக ஒரு எங்கேஜிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட இந்த படம் பார்க்குறதுக்கு ஒரு டீசெண்டான வாட்ச் தான். ஸோ பாருங்கள் இந்த படத்தை.
2016 வெளியான dhuruvangal pathinaaru. 22 வயசு கொண்ட ஒரு சின்ன பையன் கார்த்திக் நரேன், யாரோ ஒரு புது பையனா அவன் வந்து இந்த படத்தை எடுத்திருக்கான் அப்படின்னு ஒரு டாக் அப்போ இருந்தது. ஸோ அவ்வளோ ஒரு யங்கேஜில் இப்படி ஒரு படமாங்கிற அளவுக்கு ஒரு பிரமிப்பை கொடுத்துருந்தாரு. அந்த ட்ரெய்லரே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரஹ்மான் அவருக்கு வந்து ஒரு கம்பேக் மூவியாக இருந்தது.
இந்த படத்துக்கு பிறகு தான் அவருக்கு நிறைய வந்து இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸராக அவருக்கு நிறைய ரோல்ஸ் வந்தது. அவர் நிறைய அதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்னு சொன்ன பிறகு சரத்குமார் நிறைய அந்த மாதிரி ரோல்ஸ் பண்ண ஆரம்பித்தார். ஸோ ஒரு டிடெக்டிவ், ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸராக வரக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, ஒரு கேஸ் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, கேஸ் எங்கே லீட் பண்ணுது, அது எப்படி அவர் வந்து ஃபாலோ பண்ணி கண்டுபிடிக்கிறாருன்ற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் அது. ஒரு மிஸ்ஸிங் கேஸு, ஒரு ஆக்சிடென்ட், மேபி அது பிளான்ட் ஆக்சிடெண்ட்டாக இருந்திருக்கலாம், ஒரு மர்டர், இது எல்லாமே ஒரே லொக்கேஷனில் நடக்குது. 16 மணி நேரத்துக்குள்ளே நடக்குது. இதில் 16 நபர்கள் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்க. அதனால தான் இந்த படத்துக்கு வந்து dhuruvangal pathinaaru அப்படிங்கிறது. இது வந்து தற்செயலான ஒரு நிகழ்வா, இல்லை வந்து இதில் யாருக்காவது ஒரு மோட்டிவேஷன் இருக்கா, இது வந்து பின்னாடி ஏதோ ஒரு சைக்கோ கில்லர் இருக்கானா அப்படிங்கிற மாதிரி நம்மளை பல கேள்விகள் இது உள்ளே இருக்கும். ஒரு சம்பவம் நடந்ததாக சொல்லப்படும். அந்த சம்பவத்தை வந்து திரும்ப திரும்ப பல முறை வெவ்வேறு ஆங்கிளில் காட்டப்படுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் அதுவே தான் நம்மளை வந்து ஒரு மாதிரி டிசீவ் பண்ணி விட்டுடும். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, Climax அப்படிங்கிறது இப்படி ஒரு Climax ஆ அப்படிங்கிற மாதிரி சரியான ஒரு ட்விஸ்ட்டு கொண்ட ஒரு திரைப்படம். இதனாலே இந்த படம் வந்து நல்லா போச்சு. இந்த படம் வெளியே வந்து ஹிட்டான பிறகு கார்த்திக் நரேன் வந்து ஒரு மிகப்பெரிய டேரக்டராக போகிறாரு. கார்த்திக் சுப்பராஜ் மாதிரி ஒரு யங் டைரக்டர் பெரிய ஸ்கோப்பில் ஒரு பெரிய பெரிய இடத்துக்கு போவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல ரைட்டிங் கொண்ட நல்ல ஒரு டெக்னிக்கலி ஒரு விஷுவலாகவும் சரி, சவுண்ட் எஃபெக்டாகவும் சரி, மியூசிக்காகவும் சரி, ரொம்ப நல்லா எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இதுவரை நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள்.
pizza 2012ஆம் வருஷம் வெளியான இந்த படத்தில் விஜய் சேதுபதி, ரம்யா நம்பீசன், கருணாகரன், நரேன் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தான் இயக்குனர் கார்த்திக் சுப்பராஜோட முதல் படம். இந்த படத்தோட ரொம்ப முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, 2012க்கு முன்னாடி வரைக்கும் கூட ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபிலிம் மேக்கிங் நம்மகிட்ட இருந்தது. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அது வந்து நம்ம ஒரு ஹீரோ ஒர்ஷிப் மாதிரியான ஒரு ஃபிலிம் இருக்கும், ரொம்ப கமர்ஷியலான ஒரு ஃபிலிம் இருக்கும் இல்லையா? அதிலிருந்து ஒரு நாட்டு ஒரு அடிப்படையில் ஒரு இரவில் நடக்கக்கூடிய ஒரு படமாக இருக்கட்டும், ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வச்சிருக்கக்கூடிய படமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கதைகள்லாம் வர ஆரம்பிச்சது இந்த படத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, விஜய் சேதுபதி, ரம்யா நம்பீசன் ரெண்டு பேருமே ஒரு ஆர்ஃபனேஜில் வளர்ந்தவங்க. அவங்க தங்களோட லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையிலே இருக்குங்க. விஜய் சேதுபதி வந்து ஒரு pizza ஷாப்பில் டெலிவரி பாயாக வேலை பார்க்குறாரு. அதோட ஓனர் வந்து நரேன். நரேனுக்கு வந்து நிறைய அமானுஷ்யங்கள் மேலே ஒரு நம்பிக்கை உண்டு, அதாச்சும் பேய் மாதிரியான விஷயங்களில். இது வந்து விஜய் சேதுபதிக்கும் தெரியும். விஜய் சேதுபதி ஒரு வீட்டுக்கு pizza டெலிவரி பண்ண போகிறாரு. அந்த வீட்டுக்குள்ளே போய் அவர் மாட்டிக்கிறாரு. அங்கே வந்து ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது. அதை வந்து அவரை வந்து துரத்துது. ஒரு கட்டத்தில் அங்கேருந்து வெளியே வந்து தன்னோட முதலாளிக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பேய் வீட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் நரேனுக்கு ஒரு விஷயம் தெரியுது. விஜய் சேதுபதி pizza டெலிவரி பண்ணுறதுக்காக கொண்டு போன பைக்கில் இருக்கக்கூடிய அந்த பேக்கில் கொஞ்சம் டைமண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற ரகசியம் நரேனுக்கு தான் தெரியும். அந்த டைமண்டும் காணாமல் போயிடும். இப்போது விஜய் சேதுபதி சொன்னது உண்மையா? அந்த டைமண்ட் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? இதெல்லாம் தான் வந்து நரேன் முன்னாடி இருக்கக்கூடிய சவால்கள். நரேன் பேயை நம்புறதுனால விஜய் சேதுபதியை முழுசாக நம்ப வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கும் தள்ளப்படுறாரு. ஸோ விஜய் சேதுபதி சொன்னதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த படத்தோட Climax அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படத்தோட Climax வந்து ஆடியன்ஸ் அன்றைக்கி வந்து ஒரு மைண்ட் ப்ளோ பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அன்றைக்கி இந்த Climax தான் வந்து பலரும் பாராட்டியிருந்தாங்க.
கிரிட்டிக்கலாகவும் இந்த படம் வந்து ரொம்பவே பாராட்டப்பட்டுச்சு. அதே மாதிரி விஜய் சேதுபதியோட ஆக்டிங், ஒரு வீட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு தன்னை பேய் துரத்துதுன்னு அவர் பயந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே, அதுவும் ஒரு டார்ச் லைட்டை கையில் வச்சுட்டு அங்கங்கே ஓடிக்கிட்டே இருப்பார். அவர் ஒருத்தராக மட்டுமே இந்த படத்தை வந்து கிட்டத்தட்ட ஷோல்டரில் சுமந்திருப்பார்னு சொல்லலாம், அவரோட ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸில். அதே மாதிரி இந்த படத்தில் இதோட சினிமோட்டோகிராஃபி, மியூசிக் அப்படின்னு எல்லாமே பாராட்டப்பட்டது. இந்த படம் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ரெவல்யூஷனை க்ரியேட் பண்ணுச்சு, இல்லை ஒரு புது யுகத்தையே தொடங்கி வச்சது அப்படின்னு சொல்லலாம். ஃபிலிம்லேருந்து டிஜிட்டலுக்கு எப்படி வந்து சினிமா நகர்ந்ததோ அதே மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம்குள்ளேருந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து சினிமாக்குள்ளார வந்து படங்கள் பண்ணாங்க. அதோட தொடக்கமாக இந்த படம் அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம்.
2023 வெளிவந்த por thozil, Sarathkumar, Ashok Selvan lead ரோலில் பண்ணியிருப்பாங்க. விக்னேஷ் ராஜா அந்த படத்துடைய இயக்குனர். அவருடைய முதல் திரைப்படம். பட் ஆனால் இது நம்பவே முடியாத அளவுக்கு இப்படி ஒரு திரைப்படமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இன்ஃபேக்ட் அவருக்கு வந்து தேசிய விருதுகள் கூட இந்த படத்துக்கு கிடைக்கலாம் அப்படின்ற நிலைமை இருந்து கடைசி நேரத்தில் பார்க்கிங் டைரக்டருக்கு போயிடுச்சு. ஸோ அந்த நாமினேஷன் லிஸ்ட்டில் இந்த படம் அன்அஃபிஷியலாக இருந்ததாக ஒரு பேச்சு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து வழக்கமாக நம்ம நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்துருப்போம். ஒரு சீனியர் காப் இருப்பார், ஒரு ஜூனியர் காப் இருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து கிரைம் பிரான்ச்சில் சீனியராக இருக்கக்கூடிய ஒரு போலீஸாக சரத்குமார், ஸோ அவருக்கு ஜூனியராக இருக்கக்கூடியவர் அசோக் செல்வன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேஸ் எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க, பல வருடங்களுக்கு முன்பு நடந்த கொலை அதே போல் கொலை வந்து இப்போ தொடருது அப்படின்னும் போது இந்த கொலைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன, சஸ்பெக்டுன்னு சொல்லி ஒருத்தரை காட்டுவாங்க, அவர் உண்மையாகவே கொலையாளியா இல்லையா, அவரை வந்து போலீஸ் சந்தேகப்பட்டு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற சீன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி ஒரு ரயில்வே ட்ராக்கிட்ட நடக்கிற அந்த சீன் வந்து தேட்டரில் அவ்வளோ ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். என்ன படம்டா அப்படின்னு நமக்கு அந்த மூமெண்ட் வந்து தோணும். படம் சினிமாட்டோகிராஃபியாகவும் சரி, சவுண்ட் எஃபெக்ட்ஸ், எடிட்டிங்னு டெக்னிக்கலாக படம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரைட்டிங், டைலாக்ஸ்லாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி எனக்கு பிடிச்ச டைலாக் என்னென்னா, ஒரு ஆர்டிஸ்ட் எப்படிப்பட்டவன் அப்படின்னு அவனுடைய ஆர்ட்டை நம்ம ரீட் பண்ணாலே தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் ஒரு கொலையாளி எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத அவனுடைய கொலையை ரீட் பண்ணாலே, எப்படி கொலை பண்ணியிருக்கான்றத பேட்டர்னை நம்ம ரீட் பண்ணாலே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி டைலாக் இருக்கும். அந்த டைலாக் இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டாகவும் அந்த கொலைகளை கண்டுபிடிக்க ஒரு காரணமாகவும் இருக்கும். விறுவிறுன்னு போகக்கூடிய ஒரு திரைக்கதை, Climax இல் இப்படி ஒரு ட்விஸ்டா அப்படின்னு ஸ்டன்னிங்காக இருக்கும். இதுவரை நீங்கள் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள்.
thadam 2019ஆம் வருஷம் வெளியான இந்த படத்தில் அருண் விஜய், தன்யா ஹோப், வித்யா பிரதீப் இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட டைரக்டர் வந்து மகிழ் திருமேனி. இவர் இதுக்கு முன்னாடி அருண் விஜயோட சேர்ந்து தடையற தாக்க அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அந்த படம் வந்து அருண் விஜய் கெரியர்லேயே one of the biggest hit film அப்படின்னு சொல்லலாம். இந்த காம்போ திரும்ப இணையிறாங்க. இந்த படத்தோட கதையோட அடிப்படை எங்கேருந்து அப்படின்னா, நிஜத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அடிப்படையாக வச்சு ஒரு நீதிமன்ற தீர்ப்பில் ரெண்டு பேர் ஐடென்டிக்கலாக இருக்காங்க. இதில் ஒருத்தர் வந்து ஒரு கொலை பண்ணியிருக்காரு, அதை போலீஸ் நிரூபிக்க தவறிடுறாங்க. அப்படின்னும் போது பெனிஃபிஷியல் ஆஃப் டவுட், இது ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் பண்ணியிருப்பாங்க. ஒருவேளை வந்து குற்றம் பண்ணாதவரை தண்டிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு பேரையுமே விடுதலை பண்ணிடுறாங்க. இதோட அடிப்படையை வச்சு தான் இந்த வந்து கதை வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கும். இதில் அருண் விஜய் வந்து ரெண்டு கேரக்டர் பண்ணியிருப்பார். ஒன்று வந்து சிவில் இன்ஜினியர், இன்னொன்று வந்து ஒரு ஃபோர்ஜர் அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் தான் ஒரு மர்டர் ஒன்று நடந்துருது. அந்த மர்டர் பண்ணது அருண் விஜய் அப்படின்னு நமக்கு காட்டப்பட்டிருக்கும். ஆனால் எந்த அருண் விஜய்னு தெரியாது. சிவில் இன்ஜினியராக இருக்கக்கூடிய அருண் விஜயை போலீஸ் கொண்டு போய் விசாரிக்கும் போது இன்னொரு அந்த ஃபோர்ஜராக இருக்கக்கூடிய அருண் விஜய் போலீஸ்கிட்ட வந்து மாட்டிக்கிறாரு. இப்போ ரெண்டு பேர் ஒரே மாதிரியாக இருக்கிறதுனால யார் இந்த கொலையை பண்ணது அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிக்க போவாங்க. இதில் மிக முக்கியமான சில விஷயங்களெல்லாம் பேசப்பட்டிருக்கும். என்னென்னா, ரெண்டு பேர் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், ஆனால் இவங்களோட எல்லாமே மேட்ச் ஆகும், ஒரே ஒரு விஷயம் மட்டும் மேட்ச் ஆகாது. அது என்னென்னா ஃபிங்கர்னு சொல்லக்கூடிய இந்த கைரேகைன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து மேட்ச் ஆகாது. ஸோ இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த படம் வந்து பில்ட் பண்ணப்பட்டிருக்கும். டுவர்ட்ஸ் Climax வரைக்குமே இந்த படத்தில் அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு மகிழ் திருமேனியோட ரைட்டிங் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அருண் விஜய் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ரெண்டு கேரக்டருக்கும் பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கும். அது கொஞ்சம் ட்ராகியாக இருந்தாலும் கூட படத்துக்கு அது ரொம்ப வலு சேர்க்கிறதா இருக்கும். ஏன்னா இந்த கேரக்டர்ஸை அது டிஃபைன் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகிழ் திருமேனியோட ரைட்டிங்ஸ் எப்பவுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து கிரிப்பிங்கான ரைட்டிங்காக இருக்கும். ரெண்டு வகையில் அவர் ரொமான்ஸ் எழுதும் போதும் சரி, த்ரில்லர் எழுதும் போதும் சரி, அவரோட பெஸ்ட்டை அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த படத்துலையும் அது வந்து ஒர்க் அவுட் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட Climax கண்டிப்பாக நமக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல சஸ்பென்ஸான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு ஓவரால் ஒரு ஃபிலிமாக பார்க்கும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுக்கும். ஸோ மஸ்ட் வாட்ச் ஃபிலிம் அப்படின்னு தான் சொல்லணும்.
ஹோப் இன்றைக்கி நம்ம பார்த்த 8 திரைப்படமும் உங்களுக்கு வந்து சுவாரஸ்யமானதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் நீங்கள் எது பார்த்துட்டீங்க, எது பார்க்கல, இது எனக்கு புதுசாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத கமெண்ட்டில் போடுங்க. அப்போ தான் நான் புரிஞ்சிக்க முடியும். நிறைய பேர் யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நிறைய படங்களை சஜஸ்ட் பண்ணிருந்தீங்க. ஆனால் நிறைய இங்கிலீஷ் மூவிஸ் இருந்தது, தமிழில் தான் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ அப்படி I think எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். இதை தாண்டி இன்னும் இது பெஸ்ட்டான மூவி, இப்படிலாம் ஒரு Climax ட்விஸ்ட் இருக்கக்கூடிய தமிழ் மூவிஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான திரைப்படங்களை பற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் mr.gk movie மேனுடன். நன்றி.